Hello friends, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்க்குறது tenth செய்யுள். TNTET எழுதுகிறவங்களுக்கும் டெட் எக்ஸாமுக்கும் தமிழ் உண்டு. இப்போ வந்து pgtrb Tamil eligibility test எழுதுகிறவங்களுக்கும் தமிழ் உண்டு. தமிழில் வந்து pgtrb Tamil eligibility test tenth book ஃபு ஃபுல்லாக அட்டை டு அட்டை படித்தே ஆகணும் அவங்களுக்காகவும். இந்த இது tenth book செய்யுள், இதில் வந்து நம் ஒரு tenth செ செய்யுள் எல்லாத்தையுமே ஒரு நைன் பே பேஜஸில் பிடிஎஃபாக நைன் பேஜஸில் கவர் பண்ணுற அளவுக்கு நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை இந்த லிங்க் வந்து இந்த பிடிஎஃப் லிங்க் வந்து டெலிகிராம் சேனலில் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். Tenth செய்யுள் ஃபுல்லாகவே கவர் பண்ணி தான் இந்த நோட்ஸ் எடுத்தது. நான் படிக்கும்போது நோட்ஸ் எடுத்து படித்தது தான் இது. இதில் வந்து எல்லாமே கவர் ஆகிருக்கு, நைன்ட்டி பர்சன்ட் கவர் ஆகிருக்கும். அந்த பாட்டு பெரிய பெரிய பாட்டும் திருக்குறள் மட்டும்தான் இருக்காது, மற்றபடி எல்லாமே கவர் பண்ணி தான் எழுதியிருக்கு. என்னென்னலாம் எக்ஸாமுக்கு வருமோ அதை எல்லாமே பார்த்து பார்த்து நோட்ஸ் எடுத்து தான் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் எல்லா நோட்ஸுமே க எல்லா பாயிண்ட்டுமே கவர் ஆகி தான் இந்த நோட்ஸ் இருக்கும். முக்கியமான எல்லா த இதுவுமே நான் மிஸ் பண்ணாமல் தான் எழுதியிருப்பேன். இதை இதை வந்து எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டு தான் போவேன். அடிக்கடி இந்த நோட்ஸ் வச்சு தான் படிச்சுட்ருப்பேன். வந்து டெட்டில் வந்து ஒரு ரீசனபிள் தமிழில் ஒரு மார்க் எடுக்கிறதுக்கு இந்த நோட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணிச்சு. புக்கு எல்லாத்தையும் படிக்கிறதுக்கு ஃபுல்லாக பதிலாக இந்த நோட்ஸ் வந்து பார்த்துக்கிட்டா பார்த்துக்கிட்டு எக்ஸாம் போனாலே ஒரு நல்ல ஸ்கோர் எனக்கு கிடச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு லெசனில் அன்னை மொழியே, tenth first lesson first செய்யுள் அன்னை மொழியே. இதை எழுதினது பாவலரேறு பெருஞ்சித்தனார். இவருடைய இயற்பெயர் துரை மாணிக்கம். இவருடைய நூ இதழ்கள் என்னென்ன இதழ்கள்லாம் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு. இந்த நூல் இதழ்கள் என்னென்ன இதழ்கள்லாம் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, இந்த நூல்கள்லாம் எழுதியிருப்பார். இது அடுத்து இரட்டுற மொழிதல் சந்தக்கவி தமிழழகனார். இது இவருடைய இயற்பெயர் சண்முக சுந்தரம். இவர் வந்து சிற்றிலக்கியங்கள் நிறைய படிச்சிருக்கார்.
நெக்ஸ்ட் பாட்டு பார்க்கும்போது.
காற்றேவா, இதை வந்து எழுதினது பாரதியார். காற்று காற்றேவா இதை எழுதினது பாரதியார். காற்றேவானா மகரந்த தூள்களை சுமந்து கொண்டு இதுதான் ஃபஸ்ட் லைன். இதை வந்து பாரதியார் எழுதியிருக்காரு. இதில் வந்து பொருளும் பொருட்கள் வருது மயிலொருத்து மயங்கச்சை பிரணரசம் உயிர் வலி லயத்துடன் சீராக. இவர் வந்து பாரதியார் என்னென்னலாம் பா சொல்லியிருக்காங்கன்னா, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்த, இது மாதிரிலாம் பாரதியாருக்கு வேற்று பெயர்கள் உண்டு. இதெல்லாம் பற்றி கூட அதில் சொல்லியிருக்காங்க. கேலி சித்திரம் கருத்து படம். கேலி சித்திரம்னா கருத்து படம். இவர் வந்து இந்தியா சுதேசமித்திர. பாட்டுக்கொரு புலவன் பாரதி. வந்து வசன கவிதைன்னா யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டது. இது வசன கவிதை, புது கவிதை, அதுவும் புது கவிதை தான். திக்குகள் எட்டும் சிதறி, திக்குகள் எட்டும் சிதறி தக்க திம் தெரிகடன்னு ஒரு பாட்டு வரும். அதை வந்து பாடினது பாரதியார். ஷார்ட் டேர்மில் போர்ஷன்ஸ்லாம் கவர் பண்ணி படிக்கிறதுக்கு இந்த நோட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்பட thank you friends.